Hi friends, welcome to Thennelli samayal. தீராத இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி பிரச்சனை இருக்கவங்க தினமும் 1 சாப்பிட்டாலே போதும். உடலை நோயிலிருந்து பாதுகாக்க, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க சிம்பிளாக ஹெல்த்தியாக ஒரு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 கப் அளவுக்கு கம்பு, த பேர்ல் மில்லட்டுன்னு சொல்லுவாங்க. இதை பொறுமையாக லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்னு வச்சு மாற்றி மாற்றி பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. வறுத்து செய்கிறதுனால இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டும் போகாது. இதில் தூசி மண் அழுக்கெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறவங்க லைட்டாக அலசிட்டு ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகை வராமல் தடுக்கும், ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். எலும்பு மற்றும் பற்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பாஸ்பரஸ், மேக்னீசியம், கால்சியம் இருக்கிறதுனால, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை தடுக்கும். நல்ல இதில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் இந்த பக்குவத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து வச்சுருக்கதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 1 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிடும் போது அதில் உள்ள எல்லா சத்துக்களுமே நமக்கு கிடைக்கும். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து கூட சேர்த்து செய்யலாம். உளுந்தில் இரும்பு சத்து, புரதச்சத்து மற்றும் நிறைய தாதுக்கள் இருக்கிறதுனால மிக சிறந்த உணவாக கருதப்படுது. முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் வலி பிரச்சனை இருக்கவங்க வாரத்தில் ஒரு 3 to 4 நாள் ஏதாவது ஒரு வகையை உளுந்து அப்படியே எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. முதுகு வலி, மூட்டு வலிக்கு பை பை சொல்லிடலாம். குறிப்பாக இது 6க்கு மேலே படிக்க எல்லா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கும் இதை டெய்லி உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இதையும் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை. வேர்க்கடலை வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் வறுபட்டு மொறுமொறுப்பாக இருக்கும். புரதம் அதிகமாக இருக்கிறதுனால உடலின் தசை வளர்ச்சிக்கு உதவுது. இதில் நல்ல கொழுப்பு இருக்கிறதுனால இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கால்சியம், மெக்னீசியம் இருக்கிறதுனால எலும்பு மற்றும் பற்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை நோயிலிருந்து பாதுகாக்க வேர்க்கடலை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு நல்லா வெடித்து வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதில் உள்ள தோலை எல்லாத்தையும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை சேர்க்கறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
வேர்க்கடலை, கம்பு, உளுந்து இது மூணுலேயும் இருக்க இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, விட்டமின் எல்லாமே இந்த பொட்டுக்கடலையில் இருக்குது. இதையும் ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சூடு ஏறுற வரைக்கும் ஒரு நிமிஷம் போல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதையும் ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்ச பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் கம்பை சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்காக கொஞ்சம் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணதுக்காக ஒரு 4 ஏலக்காய் போல் சேர்த்து ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த பக்குவத்தில். இப்போ இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்க உளுந்தை சேர்த்து உளுந்தை நல்ல பவுடர் ஃபார்முக்கு அரைச்சிடணும். கொர கொரப்பாலாம் இருக்கக்கூடாது, நல்ல மாவாக அரைச்சி எடுத்துடலாம். அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ வறுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்ல ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒன்று ஒன்றும் அளவுகளில் வேறு வேறு இருக்கிறதுனால வறுக்கிற டைமும் அரைபடுற டைம் ரெண்டுமே மாறுபடும். அதனால் தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. இப்போ வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. வேர்க்கடலை ரொம்ப அரைச்சிச்சு அப்படின்னா அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதனால் இந்த பதத்துக்கு மட்டும் அரைச்சிக்கோங்க. அரைச்சி இதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவோடு சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்து மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் ஒட்டி ஒட்டி இருக்கிறதுனால கையை வச்சு அதை அழுத்தி விட்டு பிசைஞ்சி கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இனிப்புக்காக ஒரு 1.25 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது நார்மல் இனிப்பில் தான் இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1.25 கப் வெல்லத்துக்கு 1 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். பாகு பதம் செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா கொதித்து வந்தாலே போதும். நல்லா இது போல் கரைஞ்சதுக்கப்புறமா நல்லா பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்து வச்சுருக்கேன். எள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எள்ளை லைட்டாக வறுத்து நல்லா வெடிக்கிற ஸ்டேஜில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன்.
இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதில் பாதாம், முந்திரி, கிறிஸ்மிஸ் உங்களுக்கு எது விருப்பமோ அந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எள்ளு கசகசா ரெண்டுமே இந்த மாவோட கலந்துக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரெக்டான அளவுகளாக இருக்கும், போதுமான அளவு தண்ணியும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதோட லாஸ்ட்டாக ஒரு 2 to ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய், நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம தட்டி எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். ஓரளவு கைச்சூடு வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே நல்லா பிசைஞ்சிட்டு நமக்கு விருப்பமான ஷேப் அண்ட் சைஸில் லட்டுகளாக பிடிச்சு எடுத்துக்கொள்ளலாம். நான் மீடியம் சைஸில் நல்ல ஒரு உருண்டையாக லட்டாக பிடிச்சு எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துருக்கிறதுனால சீக்கிரமாக கெட்டு போகாது. வெளியே வச்சு 10 to 15 நாள் வரைக்கும் வெளியிலே வச்சாலும் கெட்டும் போகாது, அப்படியே இருக்கும், டேஸ்ட்டும் மாறாது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணும்போது ஹெல்த்தியாக இந்த மாதிரி ஒரு லட்டு சாப்பிட்லாம். நான் எடுத்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸில் கொஞ்சம் பெருசாக ஒரு 18 லட்டு போல் கிடச்சது. தீராத இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி பிரச்சனை இருக்கவங்க டெய்லி இதை ஒன்றா எடுத்து உணவில் சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உடலை நோயிலேருந்து பாதுகாக்கலாம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மருத்துவ குணமாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Thennelli samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.